ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டேஸ்டியான cutlet recipe எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எப்பயும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த cutlet recipe வந்து பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிராம் அளவுக்கு maravalli kilangu எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். maravalli கிழங்கையும் மேலே இருக்கிற தோலை சீவிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சுக்கோங்க. ரெண்டையுமே நான் ஒன்றா தான் வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லாவே ஒன்றா வெந்து வந்துருச்சு. இந்த கிழங்குக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தண்டு மாதிரி இருக்கும். அதை மட்டும் எடுத்துட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடேறினதும் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எண்ணெய் லைட்டாக சூடேறினதும் ரெண்டு பச்சை மிளகாவை எடுத்து நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இது கூட ஒரு அஞ்சு ஆறு பீன்ஸ் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ரொம்ப பொடியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன கேரட் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். துருவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கேரட் வேணும்னா கட் பண்ணி சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா பொடியாக சேர்த்துக்கோங்க இது போல். அப்போ தான் சீக்கிரம் நல்லா வெந்து வரும். கூடவே குடமிளகா, பச்சை பட்டாணி இதெல்லாம் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். அது எல்லாமே ஆப்ஷனல் தான். மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சு குக் பண்ணும்போது டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காய் வந்து வெந்து வந்துடும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டாலே போதும். இப்போ மசாலெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். maravalli kilangu, உருளைக்கிழங்கு வேறு நம்ம மஸ்ட் சேர்க்க போகிறோம். அதுக்கும் சேர்த்து இப்போவே நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். காரத்துக்கு ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் காரத்துக்காக வெறும் மிளகாய் தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மல்லித்தூள். இன்னும் உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சாட் மசாலா சேர்த்துக்கலாம், ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்துக்கலாம், கரம் மசாலா வேணா கூட நீங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா ஆப்ஷனல் தான். உருளைக்கிழங்கையும் maravalli கிழங்கையும் நல்லா வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் மசாலோடைய பச்சை மணமும் போகும், கிழங்கோட மசாலும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கையில் தொடுற அளவுக்கு கொஞ்சம் சூடு குறையட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்லெட்டுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இன்னும் வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கோட்டிங் வந்து கொடுக்கணும். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக மைதா கூட நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மைதா எதுவுமே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. முட்டையை உடச்சி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டையில் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்லெட் வந்து நம்ம டிப் பண்ணி எடுக்கலாம்.
கார்ன்ஃப்ளவரை நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு பிளேட்டில் நான் வந்து பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த maravalli kilangu இருக்குது பார்த்தீங்களா, இந்த மிக்ஸை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு கட்லெட் எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கு ஏற்றது போல் எடுத்துக்கோங்க. விரிசல் இல்லாமல் நல்லா நைஸாக உருட்டிட்டு நம்ம ஒரு ஷேப்புக்கு வந்து கொண்டு வந்துக்கலாம். எப்பயும் போல் ரவுண்ட் ஷேப் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப மெல்லிசாக இருக்கக்கூடாது கட்லெட் வந்து கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கணும். இது போல் ரெடி பண்ணதுக்கப்புறமா பிரெட் க்ரம்ஸில் ஒரு லைட்டாக ஒரு கோட் கொடுத்துக்கலாம். இப்போது இந்த கார்ன்ஃப்ளவரை கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கரைசலில் ஒரு டைம் வந்து நல்லா எப்படி டிப் பண்ணிடலாம். திரும்பவும் பிரெட் க்ரம்ஸில் வந்து ஒரு கோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது எண்ணெயில் நமக்கு பிரிஞ்சு வராது, நல்லா மேலே வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது போல் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது போல் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எண்ணெயில் டக்கு டக்குன்னு போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொரு பக்கம் கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. ஒவ்வொரு பீஸாக எடுத்து எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மேலே பிரெட் க்ரம்ஸ்லாம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் லைட்டாக தீயை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் பொறுமையாக வந்து குக் பண்ணி எடுக்க முடியும். தீ ரொம்ப ஃபுல்லாக இருந்துச்சுன்னா டக்குன்னு வந்து மேலே பிரெட் க்ரம்ஸ் வந்து கலர் மாறிடும். உள்ளே வந்து கொஞ்சம் குக் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்கணும். நம்ம என்னதான் வேக வச்சு பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் டைம் கொடுத்து நம்ம ஃப்ரை பண்ணணும். அப்பப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கட்லெட் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகிட்டு கலரும் வந்து சூப்பராக மாறி வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் எடுத்து வச்சிட்டோம்னாலே கொஞ்சம் எண்ணெய் நல்லா ட்ரை ஆகிடும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் ஸ்நாக்ஸ் எப்போவுமே. இதே போல் மீதி இருக்கிற எல்லா பீஸையும் எடுத்து எண்ணெயில் போட்டு நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியாக maravalli kilangu வச்சு ஒரு சூப்பரான cutlet recipe வந்து நம்ம பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக சீசன் இருக்கும் போதே இந்த சக்கரவள்ளி கிழங்கு maravalli kilanguலாம் வச்சு நீங்கள் ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சுட சுட செஞ்சு கொடுக்கும்போதே சாப்பிட்டு காலி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.